மந்தரப்பள்ளி கிராமத்துல அரச மரத்துக்கு அடியில ஐயா வீரையா அப்படிங்கிற விவசாயிங்க ரெண்டு பேரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. வைதேகி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அந்த அரச மரத்துக்கிட்ட வந்தா. என்னம்மா வைதேகி, ஓ யோசிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கேன். என்னோட யோசனை எல்லாமே என்னோட ஞாபக மறதி புருஷன் மேலதான். புருஷன் சுதாகர் வீட்டுக்கிட்ட இல்லையாமா? இல்ல சித்தப்பா, காய்கறிய கொண்டு வரேன்னு வீட்டை விட்டு வெளியே வந்தாரு. புருஷன் காய்கறி வாங்க போனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வரணும் அப்படிங்கறதையே மறந்திருப்பான். வைதேகி அந்த வார்த்தையை கேட்டு மறுபடியும் கவலைப்பட்டுக்கிட்டு, மறந்தாலும் அதை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டியது எதுவுமே இல்ல. சும்மா இரு சின்னையா, முதல்லயே பொண்ணு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா, நீ மறுபடியும் கவலையை கொடுக்காத. நம்ம வைதேகிக்கு தைரியத்தை சொல்லணும், அதை தவிர மறுபடியும் தூண்டி விடக்கூடாது. நான் ஒன்னும் தூண்டி விடல, அவளோட நல்லதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மாதிரி நடக்கும் அப்படின்னு சுதாகரை பத்தி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சுதாகர் போனை கொண்டு போயிருக்கான்ல, அவனுக்கு போன் பண்ணி கேளு. ஆ, போன் பண்ணு சித்தப்பா, போன் ரிங் ஆகுது, அவர் தான் போனை எடுக்க மாட்டேங்கிறாரு. இப்போ சுதாகர் வீட்டுக்கு வர்றதை எப்படி மறந்தானோ அதே மாதிரி போனை கூட மறந்திருக்கலாம். ஐயோ, என்னோட ஞாபக மறதி புருஷன் எனக்கு வேணே வேணும் அப்படின்னு வைதேகி காய்கறி மார்க்கெட்டுக்கு அங்கிருந்து ஓடுனா. சின்னையா சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டு, எப்படியாவது சுதாகர் கையில இருக்கிற அந்த போனை நம்ம எடுத்துக்கணும், அதுல வர காசை நம்ம ரெண்டு பேரும் சமமா பங்கிட்டுக்கணும். சரி, நீ எனக்கு ஒரு ஐநூறு ரூபாவை கொடுத்துரு, அதுக்கப்புறம் அந்த போனை பத்தி நான் உங்ககிட்ட கேட்கவே மாட்டேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வைதேகி காய்கறி மார்க்கெட்டுக்கிட்ட வந்தா. இந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருந்தா, அவளோட ஞாபக மறதி புருஷன் எங்கேயாவது கிடைக்கிறானா அப்படின்னு. வைதேகி கண்ணுக்கு சுதாகர் எங்கேயுமே கிடைக்கல. சுதாகர் காய்கறிக்காரங்கிட்ட காய்கறியை வாங்கிக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த இடத்துக்கு கமலா வந்தா. மாமா நல்லா இருக்கீங்களா? அண்ணி நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? மாமா நல்லா இருக்காரா? அத்தை நல்லா இருக்காங்களா? இப்படி எல்லாரோட நலத்தை கேட்டுக்கிட்டு இருந்தான். பேசிக்கிட்டே, மாமா மாமா சொல்லுங்க அண்ணி, நான் அதுக்கப்புறம் உங்களை மறந்துடுவேன். உங்க மாமியார் நல்லா இருக்காங்களா? உங்க அம்மா நல்லா இருக்காங்களா? இன்னும் யாரை விட்டுட்டேன்? ஆ, உங்க பாட்டியெல்லாம் நல்லா இருக்காங்களா? உங்க பெரியம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சுதாகர் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, நீங்க இப்படி கேக்குறதுக்கு எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு ஒரே தடவை கேட்டிருக்கலாம்ல. ஆ அண்ணி, நான் அத மறந்துட்டேன். இத்தனைக்கும் நான் யாரு அப்படின்னு தெரிஞ்சதா அப்படின்னு கேட்ட உடனே சுதாகர் கமலாவை பார்த்தா அவனுக்கு ஞாபகமே வரல. இல்லம்மா, எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு வரல. ஓ மாமா, எனக்கு கூட அதுதான் தேவை. நான் உங்க தம்பி சேகர் பொண்டாட்டி. சரிங்க மாமா, சேகரோட நம்பர் கொடுக்கற, நீங்க உங்க போன்ல நோட் பண்ணிக்கங்க. பாருமா, எனக்கு எப்படி சேவ் பண்றதுன்னு தெரியல, அதனால நீயே பண்ணி கொடு அப்படின்னு சுதாகர் போனை கமலா கிட்ட கொடுத்தான். உங்க தம்பி சேகரோட நம்பரை இங்க சேவ் பண்ணிருக்கேன், இந்தாங்க இதை எடுத்து வச்சுக்கோங்க. சரி கமலா, என்னோட நம்பரை உன் போன்ல சேவ் பண்ணிக்க மாட்டியா? இந்த எடுத்துக்கோ என்னோட போனை அப்படின்னு போனை அவகிட்ட கொடுத்தான். அவ அவனோட புத்திசாலித்தனத்தை பார்த்து, நீங்க மாமா நான் மறந்துட்டேன், நீங்க காய்கறியை வாங்கிக்கிட்டு இருங்க, நான் உங்க போன்ல நம்பரை சேவ் பண்ணி கொடுக்கறேன். சுதாகர் காய்கறியை பாத்துக்கிட்டு இருக்கும்போது கமலா அவனுக்கு தெரியாம போனை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா.
கிட்ட போன் கொடுத்த விஷயத்தையே சுதாகர் மறந்துட்டான். அதுக்கப்புறம் காய்கறிய ஒவ்வொரு கிலோ வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனான். காய்கறி கடைக்காரனும் சுதாகருக்கு கையில காய்கறிய கொடுத்தான். சுதாகர் கிளம்பிட்டான். உடனே காய்கறி வியாபாரி நடுவுல எதிர்ல வந்து நின்னு, ஐயா காசு. என்னது காசா? உன்னோட காசு எனக்கு தேவையில்லை. ஐயோ காசு கொடுத்துட்டு போங்க. அட நான் எதுக்காக உனக்கு காசு கொடுக்கணும்? தமாஸ் பண்றியா? ஐயோ ஐயா, நான் உங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியதில்லை. நீங்க காய்கறியை வாங்குனீங்களா, அதுக்கு நீங்க தான் காசு கொடுக்கணும் அப்படின்னு கையில இருக்கிற காய்கறிய காட்டினா. அப்பதான் சுதாகருக்கு ஞாபகம் வந்துச்சு. ஐயோ என்னோட போனு, என் போன் எங்க, யார் எடுத்துக்கிட்டா? அம்மா என்னோட அண்ணி எங்க அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தா அங்க யாருமே இருக்கல. வைதேகி அவளோட புருஷன் காணாம போயிட்டான் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக அங்க வந்திருந்தா. அப்படி போலீஸ்காரங்க கிட்ட அவளோட புருஷனோட விவரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் சுதாகரை கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தான். ஐயா, இவரு மார்க்கெட்ல பொண்டாட்டி காணோன்னு தேடிக்கிட்டு இருந்தாரு, அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். அதனாலதான் சார் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன், இன்னும் நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புனான். அழுந்துகிட்டு இருக்கிற சுதாகரை அங்கே விட்டு அந்த ஆள் அங்கிருந்து கிளம்பிட்டான். அம்மா ஞாபகம் மறதி உன்னோட புருஷன் இவன் தானா, கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அப்போ வைதேகி சுதாகரை பார்த்து, என்னங்க நீங்க, உங்களுக்கு எவ்வளவு தடவை சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா? காய்கறியை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு நீங்க மார்க்கெட்டுக்கு போனீங்க, நீங்க இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு நான் உங்களை தேடிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போனேன். ஆனா அங்க நீங்க இருக்கல, அதனாலதான் இங்க வந்தேன். சரிங்க, உங்க போன் எங்கங்க காணோம்? அத பார்த்த சுதாகர், யாருங்கம்மா நீங்க? உங்க புருஷன்கிட்ட பேசுற மாதிரி என்ன பார்த்து பேசுறீங்க, யார் நீங்க? ஏன் பொண்டாட்டி காணோம் அப்படின்னு அவளை தேடிக்கிட்டு இங்க வந்திருக்கேன், ஆமா யார் நீ? அப்ப வைதேகி கோவமா, நான் யாரா அப்படின்னு தலைமையில ஒரு கொட்டை கொட்டுனா. அவ்வளோதான், சுதாகரோட கண்ணு சக்கரம் சுத்துற மாதிரி சுத்திக்கிட்டே இருந்துச்சு. இப்படி இருந்தாப்புல இருந்து அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தான். முன்னாடி நின்னுகிட்டு இருக்கிற தன்னோட பொண்டாட்டியான வைதேகிய கூட பார்த்தான். வைதேகி, நம்ம எதுக்காக இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்கிறோம்? ஆ, நீங்க செஞ்ச புண்ணியத்தால தான் இங்க நிக்கிறோம். என்ன வைதேகி, காய்கறி கடைக்கு போய் காய்கறிய வாங்கிட்டு வர்றது தப்பா? நான் தான் வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லியிருக்கேன்ல, எதுக்காக நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த? நீங்க எங்க வந்தீங்க? ஆ, என் போனை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன். இப்படி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிட்டு இருக்கும்போது எஸ்ஐ நடுவுல வந்து, போதும் நிறுத்துங்க, பொண்டாட்டிய காணோன்னு புருஷன் தேடிக்கிட்டு வந்தானா, புருஷனை காணோன்னு பொண்டாட்டி தேடிக்கிட்டு வந்தாலாம். உங்களோட பேச்செல்லாம் அப்புறமா பேசிக்கிங்க, முதல்ல என்ன நடந்துச்சோ அதை சொல்லுங்க அப்படின்னு எஸ்ஐ சொன்ன உடனே, ஒண்ணு இல்லைங்க, இவரு கொஞ்சம் ஞாபகம் மறதி, ரொம்ப நாள் ஆச்சுங்க சார், அதனாலதான் இவரை வெளியே எங்கேயுமே அனுப்பாம வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கேன். அவரை வீட்டை விட்டு எங்கேயுமே அனுப்புறதில்ல அப்படின்னு சொல்லி இப்ப மட்டும் எதுக்காகமா விட்ட? இல்லைங்க சார், அவரு காய்கறி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு தான் மார்க்கெட்டுக்கு போனாரு, நாங்க போய் பார்த்தேன்.
கண்ணுக்கு அவர் எங்கேயுமே அகப்படல, அதனாலதான் இங்க வந்து கம்ப்ளைண்ட்ட கொடுக்க வந்தேன் சார். எங்க வீடு பூட்டு போட்டிருக்கு, என் பொண்டாட்டி எங்கேயோ போயிருக்கான்னு உன் புருஷன் சொன்னா. ஐயோ இல்ல சார், அந்த பூட்டு போட்ட வீடு எங்க வீடே இல்ல. அந்த வீட்டுக்காரங்க ஊருக்கு போய் மூணு நாள் ஆச்சு. அந்த விஷயம் கூட அவருக்கு நல்லா தெரியும். இப்படி நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னா. சரியா போச்சு. சரிம்மா, முதல்ல உன் புருஷனை வீட்டுக்கு கூட்டிட்டு போ. அவனுக்கு முதல்லயே ஞாபகம் மருதி. முன்னாடி அவனோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியல. முதல்ல உன் புருஷனை கூட்டிட்டு வெளியே போ. தாலி ரொம்ப கட்டியா இருக்கிறதுனால உன் புருஷன் இங்க வந்தான். இல்லனா என்ன நடந்திருக்குமோ. முன்னாடி உன் புருஷனை பத்திரமா பாத்துக்கோ. சரிங்கய்யா, என் புருஷனை இனிமே நான் பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி சுதாகரை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தா. சுதாகர் நல்லபடியா படுத்து தூங்குனா. வைதேகி அவனோட பக்கத்துல நின்னுக்கிட்டு அவனை பார்த்து ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவளுக்கு ஒரு பலமான யோசனை வந்துச்சு. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில சுதாகரோட கழுத்துக்கு ஒரு ஸ்லேட்டும் அதுக்கப்புறம் ஒரு மணிய வாங்கி கட்டுனா. இப்படி அந்த கயிறை கொண்டு வந்து சுதாகர் கழுத்துல போட்டு விட்டா வைதேகி. வைதேகி, இதெல்லாம் எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, முதல்ல இதெல்லாம் எடு. நீங்க கொஞ்சம் வாய் மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறீங்களாங்க அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் அவனோட கழுத்துல மாட்டிருக்கிறத படிச்சான். என் பேரு சுதாகர், நான் கொஞ்சம் ஞாபகம் மருதி, இத பார்த்த உடனே மணிய அடிக்கணும் அப்படின்னு எழுதி இருந்துச்சு. இது நல்லா இருக்குல்ல? ஆமா வைதேகி, இது நல்லா இருக்கு. இப்படி அன்னையிலிருந்து ஞாபக மருதி சுதாகர் அவனோட கழுத்துல அந்த ஸ்லேட்டையும் மணியையும் மாட்டிக்கிட்டு இருந்தான். போது கூட அப்படியே போட்டுக்கிட்டே தூங்கிக்கிட்டு இருந்தான். வைதேகி அவளோட புத்திசாலித்தனத்தினால தன்னோட ஞாபக மருதி புருஷனை காப்பாத்திக்கிட்டா. சமுத்ராலா அப்படிங்கிற ஊர்ல சுதாகர் வைதேகின்னு கோழி வியாபாரம் செய்யற தம்பதிங்க இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கிட்டேயே கோழிய வளர்த்துக்கிட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு அவங்க பொண்ணான வைஷாலிய ரொம்ப பாசமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வைஷாலிய அவங்க கிட்ட இருக்கிற காசுல அதே ஊர்ல இருக்கிற கான்வென்ட்ல படிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வைதேகி வீட்டுல இருந்துகிட்டு கோழிய பாத்துக்கிட்டு நாயை பூனைகிட்ட இருந்து கோழிய காப்பாத்திக்கிட்டு இருந்தா. அவளோட புருஷனான சுதாகர் பொண்ணை கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு மறுபடியும் பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கு வர்றது வேலை மட்டும்தான். அதுக்கப்புறம் வீட்டுல படுத்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் டிவி பாத்துக்கிட்டே டைம போக்கிக்கிட்டு இருப்பான். ஒரு நாள் வைதேகி வெளிய கோழிங்களை பாத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கார்ல சம்பத் விமலா அப்படிங்கிற தம்பதிங்க வந்தாங்க. காரு வீட்டு பக்கம் வர்றத பார்த்து வைதேகி சந்தோஷப்பட்டுக்கிட்டு, என்னங்க சீக்கிரமா வெளியே வாங்க, ஒரு காரு வந்திருக்கு, பல்கான ஆர்டர் கிடைக்கும் போல. அதுக்கு உள்ள இருந்துகிட்டு சுதாகர், ஐயோ வைதேகி, நம்ம வீட்டுக்கு வரவங்க நம்ம சொந்தக்காரு இல்ல, அவங்க வியாபாரத்துக்கு தான் வராங்க, நீயே பேசிக்கோ, அதனால நீயே என்ன ஏதுன்னு கேட்டு பணத்தை வாங்கி வச்சுக்கோ. ஆமாங்க, உங்களை பத்தி தெரிஞ்சும் தெரிஞ்சும் உங்களை போய் கூப்பிட்டேனே.
அது என்னவோ உண்மைதான் வைதேகி அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி அவனை கோவமா பார்த்தா. சுதாகர் படுத்துக்கிட்டு டிவியே பாத்துக்கிட்டு இருந்தான். சம்பத் விமலா கார்ல இருந்து இறங்கி வைதேகி கிட்ட வந்தாங்க. வணக்கங்கம்மா. ஹாய், என் பேரு விமலா, உங்க பேரு? என் பேரு வைதேகி. நாங்க கோழிக்காக வந்திருக்கோம். ஆ தெரிஞ்சது. உங்களுக்கு எவ்வளவு கோழி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எடுத்து கொடுக்க வசதியா இருக்கும். இப்படி சொன்ன உடனே சம்பத் விமலா கோழிய பத்தி சொன்னாங்க. இப்படி வைதேகி கணக்கு போட்டு சொன்ன உடனே விமலா பணத்தை எடுத்து வைதேகி கையில கொடுத்தா. நாளைக்கு வந்து மிச்ச பணத்தை கொடுத்துட்டு நாங்க கோழிய கொண்டு போறோம், அப்ப எந்த விதமான காரணமும் சொல்லக்கூடாது. ஆ சரிங்க அப்படி சொல்லி விமலா சம்பத் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. பணத்தை பார்த்து வைதேகி சந்தோஷப்பட்டுக்கிட்டு, உன்னோட காதுல தங்கம் இல்ல, அவளுக்கு ஒரு கம்மலை வாங்கி போடணும் அப்படின்னு அவ நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே சுதாகரோட போன் அடிச்சது. ஹலோ அத்தை, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டான். மாமியாரோட ஊரு சிங்காரப்பள்ளி. மண் வீட்டுல சிவையா உடம்புக்கு முடியாம படுத்த படுக்கையா படுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்பல பொண்ணு வைதேகி இல்லையா? இருக்கிற அத்தை, வெளியே இருக்கா, இருங்க குடுக்கறேன் அப்படி சொல்லி போனை எடுத்துக்கிட்டு வெளியே வந்தான். வைதேகி, உங்க அம்மா போன் பண்ணிருக்காங்க, பேசு. ஹலோ அம்மா சொல்லுங்க. வைதேகி, உங்க அப்பா என்னவோ காலையில இருந்து கண்ணை திறக்கவே இல்லம்மா, எனக்கு பயமா இருக்கு, நீ ஒரு தடவை வந்தா நல்லா இருக்கும். சரிங்கம்மா, நீங்க பயப்படாதீங்க, நான் உடனே கிளம்புறேன். நான் வந்த உடனே அப்பாவை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு போனை வச்சுட்டா. எங்க எங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்புக்கு முடியலையா, போயிட்டு வந்துடுறேன், நீங்க கோழிங்களை பாத்துக்குங்க, வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு கோழிய விட்டுறாதீங்க. சரி வைதேகி, நீ கிளம்பு, நான் இங்கே இருந்துகிட்டு கோழிய பத்திரமா பாத்துக்கிறேன். சரி நீ கிளம்பிக்கிட்டே இரு, அதுக்குள்ள போய் நான் குழந்தைய கூட்டிட்டு வந்துடுறேன். எதுக்காகங்க குழந்தை, அவ இங்கே இருக்கட்டும், நான் போயிட்டு வந்துடுறேன். சரி வைதேகி, நீ போய் மாமாவை பார்த்துட்டு எப்படி இருக்காருன்னு ஃபோன் பண்ணு, அதுக்கப்புறம் நான் குழந்தைய கூட்டிட்டு வரேன். என்ன வைதேகி, நான் சொல்றது புரிஞ்சிச்சா? சரிங்க. வீட்டுக்குள்ள டிவிய பாத்துக்கிட்டு கோழிய விட்டுறாதீங்க. ஐயோ வைதேகி, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கு விஷயம் தெரியும் தானே, நம்ம ஊரு பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள புலி இருக்காமா, எப்ப என்ன கடிக்கும்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயம் எனக்கு தெரியும் வைதேகி, அதனால தானே கோழிய உன்னை பாத்துக்க விட்டுட்டு நான் வீட்டுக்குள்ள உக்காந்து டிவி பாக்குறேன். போத நிறுத்துங்க உங்க ஜோக்கு. அதுக்கப்புறம் சாயங்காலமா போய் சம்பத்தண்ண வீட்டுக்கு கோழி கொடுத்துட்டு வாங்க, முப்பது கோழி கொடுக்கணும், காசு கொடுத்துருக்காங்க. வைதேகி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாம போ அப்படின்னு சொன்ன உடனே வைதேகி அங்கிருந்து கிளம்பிட்டா. சுதாகர் வெளியே நின்னுக்கிட்டு கோழிங்களுக்கு அரிசி போட்டு கோழிங்களை பாத்துக்கிட்டு இருந்தான். அந்த ஊரு பக்கத்துல இருக்கிற காட்டுல ஒரு புலி சுத்திக்கிட்டு இருந்துச்சு.
அந்த காட்டுல இருக்கிற விலங்குங்க எல்லாமே அந்த புலி கண்ணுக்கு அகப்படக்கூடாது அப்படின்னு எல்லாருமே அங்கங்க புதரு மரம் அப்படின்னு எல்லா பக்கத்துலயும் ஒளிஞ்சுகிட்டு இருந்தாங்க. இதனால அந்த புலிக்கு திங்கிறதுக்கு எந்த விலங்குமே கிடைக்கல. புலி பெரிய பாறாங்கல்லு மேல வந்து நின்னுக்கிட்டு, காட்டுக்குள்ள திரிஞ்சு திரிஞ்சு பசியில இருக்கேனா, எந்த ஒரு விலங்கும் என் கண்ணுக்கு அகப்படல, எல்லாமே பயந்து போய் ஒளிஞ்சுகிட்டு இருக்குங்க இப்படி நினைச்சுக்கிட்டு ஒரு பெரிய பாறாங்கல்லு மேல நின்னுக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து அங்கங்க ஒளிஞ்சு நின்னுக்கிட்டு இருக்கிற குரங்கு, மாடு, ஆனை, மொயிலு இந்த விலங்குங்க எல்லாமே புலி கையில சிக்காத மாதிரி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. இங்க இருந்து எந்த லாபமும் இல்ல, இந்த காட்டு பக்கத்துல இருக்கிற ஊருக்குள்ள போனாதான் சாப்பிட ஏதாவது கிடைக்கும் போல, இந்த ஊருக்குள்ளேயே போய் பார்க்கலாம். இப்படி காட்டுக்குள்ள போய் ஒரு பெரிய மலை மேல நின்னுக்கிட்டு அந்த ஊரு பக்கம் புலி பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப ஊருக்குள்ள ரெண்டு பேரும் அந்த ஊருக்கு காவலா இருந்தாங்க. அத பார்த்து இப்ப ஊருக்குள்ள போறது சரியில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு, இந்த ஊரு ஜனங்க நான் எப்ப வருவேன்னு எனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, ராத்திரி என் வேட்டைய ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு காட்டுக்குள்ள போச்சு. இப்படி சாயங்காலம் நாலு மணி ஆச்சு. சுதாகர் கோழி எல்லாமே புடிச்சு கூண்டுக்குள்ள போட்டு ஸ்கூல்ல படிக்கிற தன்னோட பொண்ண கூட்டிட்டு வர ஸ்கூலுக்கு போய் பொண்ண கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு கூட வந்து சேர்ந்தான். பொண்ணுக்கு சாப்பாட ஊட்டி விட்டுக்கிட்டு அம்மா போன விஷயத்த கூட சொன்னான். அப்பா, நீங்க இருக்கீங்கல்ல, அம்மா போனா பரவாயில்லப்பா. அந்த வார்த்தையை கேட்டு அப்பா ரொம்ப பெருமைப்பட்டான். இப்படி நைட்டானா கூட அம்மா வீட்டுக்கு போன வைதேகி திரும்பி வரவே இல்ல. இப்படி சுதாகர் பொண்ண தூங்க வச்சுட்டு அவனும் படுத்து தூங்குனான். இப்படி நைட்டு நேரத்துல யாரும் இல்லாத நேரம் பார்த்து புலி ஊருக்குள்ள வந்துச்சு. இப்படி புலி அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு வரும்போது ஊருக்குள்ள வழியில ஒரு நாய் கூட கிடைக்கவே இல்ல. வீதியில பாக்குறதுக்கு ஒரே ஒரு நாய் கூட கிடைக்கவே இல்ல. யாருக்கும் தெரிஞ்சிருக்கும் போல நான் நைட் நேரத்துல ஊருக்குள்ள வருவேன் அப்படின்னு, அதுக்குதான் எல்லாருமே போய் ஒளிஞ்சிருக்காங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சுதாகர் வீட்டாண்ட வந்துச்சு. கூண்டுக்குள்ள அடைச்சிருக்கிற கோழிய பாத்துச்சு. சுதாகர் அந்த நேரத்துல கதவை திறந்து பார்த்தான். அப்போ புலி கூண்டுகிட்ட நின்னுகிட்டு கோழிய பாத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தான். உடனே சுதாகர் பயந்து போய் கதவை சாத்திட்டு உள்ள போயிட்டான். ஐயோ, பெரிய புலி இது என்ன இருந்தாப்புல இருந்து என் வீட்டுக்கிட்ட வந்திருக்கு அப்படின்னு பயந்து போய் படுத்து தூங்கிட்டான். காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே வந்து பார்த்தா கூண்டுக்குள்ள கோழி அப்படியே இருந்ததை பார்த்து சந்தோஷப்பட்டான். புலி இங்க வர்றது எப்ப இருந்தாலும் அபாயம்தான், அது இங்க வராத மாதிரி ஏதாவது செய்யணும், இதுக்கு என்னதான் பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஊருக்கு போன வைதேகி திரும்பி வந்தா.
வைதேகி வந்துட்டியா? ஆ வந்துட்டேங்க. பொண்ணுங்க அவ உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. டிஃபன் செஞ்சீங்களா? உனக்கு தெரியாதா நான் டிஃபன் செய்ய மாட்டேன்னு? கடையில இருந்து தான் வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. கோழிங்க இருக்கா இல்ல புலி நாயின்னு கோழிய புடிச்சிட்டு போயிடுச்சா? அப்படியாக நான் விட்டுருவேனா? புலிய என்ன பார்த்து பயந்து ஓடும்போது இந்த நாயெல்லாம் ஏமாத்துறோம். பொய் சொன்னது நிறுத்துங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பொண்ணு அங்க வந்து அப்பா புலி அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் பயந்து போய் பொண்ணையும் தூக்கிக்கிட்டு பொண்டாட்டிய அங்கே விட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்திக்கிட்டு ஜன்னலுகிட்ட நின்னு பார்த்தான். வைதேகி ஷாக்கா பாத்துக்கிட்டு இருந்தா. அப்பனும் பொண்ணும் ஜன்னலுகிட்ட நின்னு வெளிய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலே அங்க புலி வரவே இல்ல. வைதேகி அவங்கள கோவமா பாத்துக்கிட்டு இருந்தா. பாத்தியாமா, புலி உங்க அம்மாவை பார்த்த உடனே பயந்து ஓடிடுச்சு. அப்பா புலி வரல, ஒண்ணுமே வரலப்பா. நீங்க இருக்கும்போது புலி வருமான்னு நீங்க நக்கலா சொன்னீங்கல்ல, அதுக்குதான் நான் புலி வந்துச்சு அப்படின்னு சொன்னேன். புலி வந்த உடனே நீங்க என்ன மட்டும் தூக்கிட்டு வந்துட்டீங்க, அம்மாவை அப்படியே விட்டுட்டு வந்துட்டீங்கல்ல, அதுக்குதான் அம்மா உங்களை கோவமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. சொன்ன உடனே சுதாகர் பொண்ணை கூட்டிக்கிட்டு வெளியே வந்தா. வைதேகி அவனை கோவமா பாத்துக்கிட்டு இருந்தா. முதல்ல பாப்பாவை கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் பாக்கலாம் நம்மளோட புலி கதையெல்லாம் அப்படி சொன்ன உடனே சுதாகர் பொண்ணை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு விட போனான். வைதேகி வெளிய கோழிங்களை பாத்துக்கிட்டு நின்னுக்கிட்டு இருந்தா. அப்போ எங்கிருந்தோ வந்த புலி கோழிய தூக்கிக்கிட்டு ஓடிடுச்சு. அத பார்த்த வைதேகி அந்த புலிய துரத்திக்கிட்டே புலி பின்னாடியே ஓடுனா. ஆனா புலி அவ கை சிக்காம ஓடிடுச்சு. புலி எங்க போச்சுன்னே தெரியாம இப்படி அவ வளர்த்த கோழி புலி வாயில சிக்குனதுனால அவ ரொம்பவே கவலைப்பட்டா. ரொம்ப கவலையா வீட்டுக்கு திரும்பி வந்தா. சுதாகர் அங்கேயே வெளிய கோழிங்களை பாத்துக்கிட்டு இருந்தான். வைதேகி, நீ எங்க போயிருந்த? என்னங்க, புலி வந்து நம்ம கோழிய பிடிச்சிட்டு போயிடுச்சு. என்னது, புலி வந்துச்சா? இரு இரு, அதுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும் அப்படின்னு புலிக்கு வலை போட போனா. வைதேகி கோழிங்களை பாத்துக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு நைட் ஆகும்போது சுதாகர் ஒரு வலைய போட்டு வலைக்குள்ள கோழிய விட்டுட்டு இருந்தான். பொண்ண தூங்க வச்சுட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் புலிக்காக காத்துக்கிட்டு ஜன்னல் ஓரத்துல நின்னு வெளிய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கோழி அங்க நின்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு. என்னங்க, கோழி கத்திக்கிட்டே இருக்கு. நான் சொல்றேன்ல வைதேகி, என் பேச்ச கேட்க மாட்டியா? கோழிக்கு எதுவுமே ஆகாது, நீ பயப்படாத. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது புலி சத்தமே இல்லாம அவங்க வீட்டுக்கிட்ட வந்துச்சு. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் புலிய பாத்துக்கிட்டே இருந்தாங்க. கோழிய பிடிக்கிறதுக்காக வந்த புலி அந்த வலையில சிக்கிக்கிச்சு. அத பார்த்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஃபாரஸ்ட் ஆபீசருக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்போ அவங்க வண்டிய கொண்டு வந்து புலிய புடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுவது நாள் காலையில சம்பத் விமலா வந்து காசை கொடுத்து கோழிய வாங்கிட்டு போனாங்க. அப்படி சம்பத் வைதேகியோட கோழி வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருந்துச்சு.